ஆக்சுவலாக இவன் வந்து எங்கேயா செமத்தியாக வாங்குவான்னு எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் வாங்குவான்னு தெரில. இவன் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த இவன் தான் வந்துன்னா பில்லா ராம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கக்கூடிய தற்குறி. இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வீடியோ போடக்கூடிய சில தற்குறிகள் வந்து பெரிய பருப்புன்னு நினச்சிட்டு போட்டு கிடக்கானா. ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் வந்துன்னா போதும் பார்த்தீங்கன்னா அவனை பண்ணுற அலப்பறை தாங்க முடியலங்க. அட்வைஸ் பண்ணுறது என்ன, அவனை பண்ணக்கூடிய இப்போ ப்ரொமோஷன் என்ன, அவனை போ சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறது என்ன, எப்போ அவனை பண்ணக்கூடிய அலப்பறை தாங்க முடியல. அப்படி தான் நம்ம தம்பியாப்பிள்ள வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டுக்கிட்டு நம்ம தான் நம்ம தான் எப்போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமையாக வந்து இப்போ பிகு பண்ணிட்டு அலைஞ்சாப்புல நம்ம தம்பியாப்பிள்ள. ஆனால் இன்றைக்கி வந்து வச்சு செஞ்சுட்டானோ. பத்தாக்கி நம்ம தம்பியாப்பிள்ள வந்து டிஷர்ட்டில் வந்து குறிப்பிட்ட ஒரு ஜாதியை பார்த்தீங்கன்னா கொடியாக போட்டுக்கிட்டு நம்ம தான் நம்ம தான் பார்த்தீங்கன்னா பெருமையாக பேசிட்டு கிடந்தான். இப்படி தான் எவன்கிட்டயும் வந்து தருமபுரிக்காரன்ட்டு வம்புழுத்துருப்பான் போல இருக்குது. இன்றைக்கி அடி கொடுக்கிறது பார்த்தீங்கன்னா தருமபுரிக்காரன் வச்சு செய்யலான்னு இருப்பாங்க நம்ம தம்பியாப்பிள்ளைய. அதாவதுங்க சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டிங்கன்னா உங்கள் திறமையை காட்டுங்க, இல்லை ஏதாவது பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு வம்பிழுக்க மாதிரி வீடியோ போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை மாதிரி தான் பார்த்தீங்கன்னா என்றைக்கா ஒரு நாள் வாங்கிக்கிட்டீங்க. அதுக்கு சிறந்த உதாரணமாக நம்ம பில்லா ராம் தான் அடிபட்டுருக்கான் பாருங்க. இவன் இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அடிபட்டிருக்கான். இப்படி தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டதில் நம்ம நான் பில்லா ராம் அடிச்சுக்க ஆளே கிடையாது. இவன் ஒழுங்காக பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நம்ம தான் நம்ம தான் நாங்கள் தான் இங்கே கோட்டையே இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோங்க. அப்புறம் உன்னுடைய சோழி அவள் தான் முடிச்சுடுவான் வர வர. ஏன்னா ஒழுங்காக பொழப்பை பார்த்து ஒழுங்காக வீடியோ போட்டு சத்திரமாக கட்டுற, அதை விட்டு வம்புழுக்க மாதிரி வீடியோ போட்டுனா அந்த மாதிரி தான் வம்பா எங்கேயாவது அடிபட்டு சாவ நீ.